அண்ணா சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்
என்ன மருந்து கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அந்த சாங்கித சம்பிரதாயங்களெல்லாம் நம்ம வீட்லேயே பண்ணு. எசைக்கு பிறந்த வீடு இதுதான், அவள் புகுந்த வீடு இதுதான், அங்கே அவள் வரமாட்டான்னு சொல்லிடுறாங்க சண்முகம்.
சண்முகம்
என்னோட ஆசையை புரிஞ்சுக்கோடா, அங்கே வச்சுதான் அவன் உண்டாயிருக்கணும். ஆனால் அது ஏதோ நேரம் காலம் இங்கே இருக்கா, அது கூட சரின்னு நானும் போனால் போதுன்னு பொறுத்து போயிட்டேன். ஆனால் காலாகாலமாக செய்ய வேண்டிய கடமைவாவது செய்யறக்கு விடடா. அஞ்சு மாசத்துல ஏழு மாசத்துல இதெல்லாம் வந்து அங்கே தான் நான் விருந்து போடணும்.
அஞ்சு
வயிற்று பிள்ளைக்காரி செய்ய வேண்டிய கடமைகளை நீ செய்ய விட மாட்டேங்கிறியே.
ஒன்பதாவது
ஒன்பதாவது மாதம் தாய் வீட்டுக்கு புள்ள பேருக்கு வருவா. ஆனால் எல்லாமே எசிக்கு இங்கே தான் முடிவாயிருச்சு. மருந்து கொடுக்கறதாவது அங்கே வச்சு கொடுத்துக்கலாம்டா.
மருத்துவ
மருத்துவச்சியை வர சொல்லியிருக்கேன், அங்கே போய் கொடுத்துக்கலாம், தயவு செய்து விடுன்னு விடுன்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பாக்கியம். இல்லை மச்சான், அம்மா தான் இவ்வளோ தூரம் சொல்லுதில்ல, எசிக்கு பின்னாடி நானும் போறேனே, நான் இருக்கும்போது என்ன நடந்துடுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
கிழிச்ச
உங்க அப்பா சீவனை ஊற்றி வரும்போது அப்போ நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, உங்க அப்பனை தான் உன்னால என்ன பண்ண முடிஞ்சதுன்னு கேட்குறாங்க சண்முகம்.
மச்சான்
அப்போ நான் இல்லாத போது நடந்தது, இப்போ நான் விட்டுருவேனா? என் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒன்றுனா நான் சும்மா விட்டுருவேனா?
நான்
நானும் என் பொண்டாட்டி எஸ்கியோட தானே போறேன், நானும் இருந்து தானே பார்த்துட்டு வர போறேன், எனக்கு மீறி என்ன மச்சான் நடந்துடுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அண்ணே அத்தை தான் இவ்வளவு தூரம் சொல்லுதுல, அத்தை தான் இவ்வளவு தூரம் சொல்லுதல, எசைக்கு போயிட்டு வரட்டுன்னு கேட்குறாங்க ரத்னா வீரெல்லாம்.
அண்ணே என்
என்ன காரணம் சொன்னாலும் சரி, என் தங்கச்சி அங்க நான் உயிரே போனாலும் விட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க சண்முகம்.
சண்முகம்
சண்முகம் அத்தை பேச்சுக்கு மதிப்பே இல்லையா, இவ்வளவு தானா என் பேச்சுக்கு மரியாதை? நாங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் சொல்றோம்ல அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அண்ணே அத்தை தான் சொல்லுதல்ல, நானும் அங்கே போறேன்னுங்கிறாங்க.
நாங்கள்
எசிக்கே நீ கேட்கறதுனால நானும் சம்மதிக்கிறேன், போ மருந்து சாப்பிடு, ஆனா உன்னை நான் தனியாக அனுப்புறதா இல்லை, நீ போகும்போது நானும் தான் கூட வருவேங்கிறாங்க சண்முகம்.
அங்கே
இதை கேட்டதும் பாக்கியம் பூரிச்சு போறாங்க. ரே சண்முகம் நீயும் வான்னு தானே நானும் எதிர்பார்க்கிறேன், எத்தனை நாள் வேணாலும் அத்தை வீட்டில் இரு, என்ன வேண்டானா சாமி சொல்ற, எம்பிட்டு நாள் வேணாலும் தங்குன்னு சொல்றாங்க பாக்கியம்.
வந்து நான் எம்
அப்படின்னா நானும் இவன் கூட வரேங்கிறாங்க பரணி. ஏ நீ எதுக்குடேன்னு பாக்கியம் கேட்கவும், ஆமாமா இவன் அப்பா கூட எப்படியெல்லாம் வம்பிழுப்பான்னு எனக்கும் தெரியுமா, நானும் அங்கேயே இருந்தா தான் இவனை சமாளிக்க முடியும், நான் வரேங்கிறாங்க பரணி. இல்லை என்ன உன் அண்ணன் மாதிரி நீயே எனக்கு போலீஸ் வேலை பார்க்குறியா? டேய் நான் வரத்தான் தான் செய்வேன், அதுக்கு என்னடா போக அப்படின்னு பரணி கேட்கும். ஆமா தாயே, அது உன்னோட வீடு, நீ வரலாம் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், உன்னைய தடுக்க யாராலும் முடியுமான்னு கேட்குறாங்க சண்முகம். அண்ணே நீயும் கூட வா அப்படின்னு பாக்கியம் கூப்பிடுறாங்க.
அத்தை
சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணணும், அதுக்கு அப்பா எனக்கு கூட வந்து துணையா என்னை பஸ் வச்சு விடணுங்கிறாங்க வீரா. ஓ அப்படியா, சரி சரி, பஸ் வச்சு அனுப்பிச்சதுக்கு அப்புறமா அண்ணே உனக்கு நேரம் இருந்தால் நீ அப்படியே வான்னு கூப்பிடுறாங்க. சரி எல்லாரும் கிளம்புங்கன்னு கையோட பாக்கியம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போறாங்க. வீட்டுக்கு போனதும் விடிய காலை எழுந்திரிச்சதுமே எஸ்கே தண்ணி ஊற்றி குளிப்பாட்டி விட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சு சளி பிடிச்சுக்கணும் சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு எஸ்கே தயார்படுத்துறாங்க.
எசக்கையும்
முத்துப்பாண்டியும் ஜோடியை நிறுத்தி, இங்க பாருல எஸ்கே, நான் பெத்த தாய் மாதிரி உன்னை நான் பார்த்துருக்கணும், மாசம் ஏழாவது மாசம் வாய்க்கு ருசியா வேணுங்கிறத ஆக்கி போட்டிருக்கணும், ஒன்பதாவது மாசம் புள்ள பேருக்கு நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கணும், அந்த குடுப்பனையெல்லாம் தான் எனக்கு இல்லாம போச்சு.
அஞ்சாவது
அவ எங்க இருந்தா என்ன, அவ சந்தோஷமா இருந்தா நாவே குழந்தை ஆரோக்கியமா பிறக்குங்கிறாங்க பரணி.
அத்தை
அவ இங்க இருந்தா பிறக்க போற குழந்தைக்கும் சரி அவளுக்கும் சரி பாதுகாப்பு கிடையாது, அது உனக்கு தெரியுமா? இந்த வெட்டி இந்த வெட்டி இன்னும் ஏன் இப்படி பிரிச்சு பாக்குறீன்னு சண்முகம் கேட்க, ஆமாண்டா நான் ஒரு துக்குரி தான், என் பிள்ளையும் சீராட்டி வைக்க கொடுத்து வைக்கல, என் மருமவளையும் தாங்கு தாங்குன்னு தாங்குறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல, அதிர்ஷ்டம் இல்லாத நான்.
அந்த
அம்மா என்னம்மா நீ மதினி அள வச்சிருவ போல இருக்குது, ஏதோ மதினி சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேச மாட்டியான்னு சிவபாலன் கேட்க, என் வயிற்றுச்சல் கொட்டிப்பட்ட எஸ்கே இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீயும் கண்ணை கசிக்கிட்டு இருக்காத, போங்க ரெண்டு பேரும் போய் சாமிக்கு முன்னாடி பிறக்க போகிற குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு வேண்டிக்கோங்கன்னு சொல்கிறாங்க.
என்னமோ
அதே மாதிரி முத்துப்பாண்டியை எஸ்கியும் சாமிக்கு முன்னாடி வேண்டிட்டு இருக்கும்போது பசிக்குதத்தா அப்படின்னு கேட்குறாங்க எஸ்கி. மருத்துவ வச்சு வந்துடட்டும், வெறும் வயிற்றுல தான் மருந்து சாப்பிடணும், மருந்து சாப்பிட்டதும் நீ வேணுங்கிறத சாப்பிடலாங்கிறாங்க பாக்கியம். இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது மருத்துவச்சி பாட்டி வந்துடுறாங்க. வந்ததும் என்ன பாட்டி நீ தான் என் தங்கச்சிக்கு மருந்து கொடுக்க போறியாங்கிறாங்க. அட ஆமாப்பா, இந்த ஊருக்குள்ள எல்லாத்துக்கும் நான் தான்ப்பா மருந்து கொடுப்பேன், குழந்தைங்க எல்லாரும் ஆரோக்கியமாக நல்லபடியாக பிறப்பாங்க, இப்போ பிறந்த குழந்தைங்கெல்லாம் முக்கால்வாசி நான் தான் கொடுத்துருக்கேன், இது சத்துள்ள மருந்து சம்பிரதாயம் கூட அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ வந்துட்டியா வந்துட்டியா, வா வா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு எப்படியோ கோளாரா பாட்டியை அந்த பக்கமாக கூட்டிட்டு போய் சவுந்தரபாண்டி பேசிட்டு இருக்கிறத சண்முகம் பார்த்துறாங்க.
சண்முக
அதுக்கு திடீர்னு சந்தேகம் வருது, மருந்து கொடுக்குற பாட்டிக்கிட்ட இவங்க கிட்ட என்ன பேச்சு, சவுந்தரபாண்டி சித்து விளையாட்ட ஆரம்பிச்சிட்டான் போல இருக்குன்னு சண்முகத்துக்கு சந்தேகம் வந்துருது. சவுந்தரபாண்டி கையில வச்சிருந்தது எதையோ ஒன்று எடுத்து அந்த பாட்டிக்கிட்ட கொடுக்கும்போது சண்முகம் அதையும் பார்த்துட்டு இருக்காங்க. அது என்னவா இருக்குன்னு யோசிக்கிறாங்க.
இவன் ஆறு
ஆரம்பத்துல இருந்தே மொத குழந்தை வீட்டுல தங்காதுன்னு சொன்ன மாதிரி இந்த குழந்தைய தங்குறதுக்கு இவன் விடமாட்டான், ஏதோ மருத்துவச்சியை வச்சு மருந்து கொடுக்குறான்.
என்
தங்கச்சிக்கோ இல்ல பிறக்க போற குழந்தைக்கோ ஏதோ ஒரு ஆபத்தை உண்டு பண்ண தான் இப்ப மருத்துவச்சியை கூட்டிட்டு போய் பேசிட்டு இருக்கான்னு சண்முகத்துக்கு சந்தேகம் வந்துருது. பாட்டி வந்ததும் என்ன எசைக்கு போல தலைக்கு குளிச்சிட்டியா, ஏதாவது சாப்பிட்டியாங்கிறாங்க. இல்ல பாட்டி நீ வர வரைக்கும் நான் சாப்பிடவே இல்லை, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது கொடுத்தா சீக்கிரம் சாப்பிடுவேங்கிறாங்க எஸ்கி. இரு இரு மருந்து சாப்பிட்டுட்டு தான் நீ சாப்பிடணும்னு சொல்லிட்டு எஸ்கியை உட்கார வச்சு சீர் சடங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படின்னு எல்லாரும்
சுத்தி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி மட்டும் சண்முகத்தை பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க. சண்முகம் சவுந்தரபாண்டியை பார்த்ததும் ஒரு சந்தேகம் வந்துட்டே இருக்கு.
எஸ்
எஸ்கியை உட்கார வச்சு செய்ய வேண்டிய சீர்முறைகள் எல்லாம் செய்யறாங்க. செஞ்சதுக்கு அப்புறமா எஸ்கிக்கு ஏதோ கொடுக்குறாங்க. அதையும் வாங்கி எஸ்கி வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே உட்கார்ந்த கடையிலேருந்து எஸ்கி சாஞ்சிடுறாங்க. எல்லாரும் ஓடி போய் தாங்கி பிடிக்கிறாங்க.
பாக்கி
தலை தலையா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் போனதும் இல்லை எஸ்கி நான் தான் சொன்னேன்ல இங்க வரவே வேண்டான்னு கேட்கலையே, இப்ப என் எஸ்கியை தொலைச்சிட்டேனே குழந்தைய தொலைச்சிட்டேனேன்னு சண்முகம் அழலன்னு அழுகுறாங்க.
யாரும் சண்முகம்
கதறி பதறி அழுதுட்டு இருக்காங்க. விசுக்குன்னு கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. இது எல்லாம் கனவா இருக்கு, ஒருவேளை இதெல்லாம் உண்மையிலுமே நடந்துருமோ அப்படின்னு சண்முகத்துக்கு மனசுக்குள்ள ஒரு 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 இருந்துகிட்டே இருக்குது.
டேய்
உனக்கு என்னடாச்சு, ஏன்டா இப்படி பிரம்மா உடிச்ச மாதிரி உட்காந்துருக்கேன்னு பரணி கேக்குறாங்க. நடக்க போறது என்னன்னு தெரியல, ஆனா நடக்க இருக்கிறது ஏதோ பெரிய ஆபத்துன்னு வேணா தெரியுதுங்கிறாங்க சண்முகம். எப்பவும் இப்படி ஒரு கற்பனையிலேயே தான் இருப்பியாடா, ரத்தத்துக்கே வரமாட்டியா அப்படின்னு பரணி சண்முகத்தை திட்டுறாங்க.
எதா
சவுந்தரபாண்டி மருத்துவச்சியை தனியா கூட்டிட்டு போய் என்ன கொடுத்துருப்பான், என் தங்கச்சியை ஏதோ பண்ண பாக்குறக்கோ என் தங்கச்சிக்கோ ஆபத்து இருக்குதுன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சண்முகம் குறியா இருக்காங்க.
குழந்தைறான்
பாட்டி எல்லாம் மருந்தெல்லாம் கலக்கி உருண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சண்முகம், என்ன சண்முகம் ஏன் அப்படி பாக்குற, தங்கச்சிக்கு இப்ப மருந்து கொடுக்குறேன், உன் பொண்டாட்டி பரணிக்கு நான் எப்பப்பா மருந்து கொடுக்கறது, சீக்கிரம் பரணிக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணுங்கிறாங்க பாட்டி.
உன் கூடி ஏமா
மருத்துவச்சி முத்துப்பாண்டி ஆம்பளை, அதனாலதான் அவன் பொண்டாட்டிக்கு நீ இன்னைக்கு மருந்து கொடுக்குற, ஆனா இங்க அதெல்லாம் இங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இதை கேட்டதும் சண்முகத்துக்கு அப்படியே சொய்யின்னு கோவம் வருது. டேய் அப்பாவை பத்தி தான் தெரியுமல்ல, வம்புக்கே இழுக்கிறாங்க, நீ தேவையில்லாம பிரச்சனையை கிளப்பிடாத, பேசாம அமைதியா உட்காரடா அப்படின்னு அவங்க தோள்பட்டையை தட்டி கொடுத்து அமைதியா இருக்க சொல்றாங்க.
நம்ம எஸ்
எசக்கிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே பரணி பாப்பாவுக்கு தான் கல்யாணம் நடந்து முடிஞ்சது.
பார்க்க
போனா பரணி பாப்பாவுக்கு தான் மருந்து கொடுக்கணும், ஆனா இன்னைக்கு எசக்கிக்கு கொடுக்குறீங்கன்னு சனியன் ஒரு பக்கம் தோண்டி விட, சனியா வாயை மூடிக்கிட்டு ஒழுங்கா அந்த பக்கம் நெல்லுங்கிறாங்க சண்முகம்.
டேய் என்ன
உண்மையை சொன்னா ஆளுக்கு உரைக்குதாங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
எப்பா
சண்முகம் உனக்குன்னு ஒரு வாரிசு வரணும் இல்லையா, கல்யாணமாகி எவ்வளவு வருஷம் ஆச்சல்ல, இனிமே இப்படியே தள்ளி போட்டுக்கிட்டு போனா எப்படிப்பா? இப்படி பாட்டி ஒரு பக்கம் சொல்ல, சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் சொல்ல, பாண்டியம்மா ஒரு பக்கம் ஏற்றி விட, இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பரணி, இங்க பாருக்க பாட்டி, என்ன வேலைக்கு வந்தியோ அந்த வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காதேங்கிறாங்க பரணி.
நீ எசி
ஏன் தனியா கூட்டிட்டு போய் உட்கார வச்சு சுத்தி வர எல்லாரும் பொம்பளைங்க நிக்கிறாங்க. இந்த பக்கமா சண்முகம் நின்னுட்டு இருக்காங்க.
சௌந்தர
பாட்டி பேசுறதெல்லாம் அந்த குழந்தை தங்காத மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டே இருக்கிற சண்முகம் எசுக்கு என்ன சாப்பிட்றான்னு உன்னிப்பா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பேப்பர்ல இருந்து பாட்டி தான் ஏதோ ஒன்று அந்த மருந்துல கலக்குறாங்க. இதை பார்த்த சண்முகம், பாட்டி இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு கண்ணு முன்னாடி உருண்டையை பிடிச்சிட்டு இருந்த பாட்டி இப்ப தனியா போய் என்னத்தை கலக்கிருக்கோம்னு நினைக்கிறாங்க சண்முகம்.
அந்த பா
பாட்டியும் ஏதோ ஒன்று கலக்கி அந்த உருண்டையில இந்த எஸ்கே நீ முழுங்கு அப்படின்னு சொல்லி கையில கொடுக்குறாங்க.
எஸ்
எஸ்கியும் அதை வாங்கி வாயில போட்டு தண்ணியை குடிக்கிறக்குள்ளேயே சண்முகம் ஓட்டமா ஓடி போய் எஸ்கி அந்த மருந்தை சாப்பிடாதா அப்படின்னு சொல்லி தட்டி விட்டுறாங்க சண்முகம்.
ஏ
கோட்டிக்காரா ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு பாக்கியம் கேட்கறாங்க. நான் தான் சொன்னேன்ல, என்ன மருந்து கொடுக்கறதா இருந்தாலும் என் வீட்டுல வச்சு கொடுத்துக்கலான்னு. ஆனா இந்த வீட்டுல என்ன நடந்தது தெரியுமா?
எஸ்
எஸ்கிக்கு மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பாட்டியை கூட்டிட்டு போய் உன் புருஷன் தான் தனியா என்னமோ கொடுத்ததான் இந்த பாட்டியும் கலக்கி இதோ எஸ்கிக்கு கொடுத்துருக்கு.
அதாரு
எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை, இது நல்ல மருந்தா இருக்க வாய்ப்பே இல்லைங்கிறாங்க சண்முகம். குழந்தைய கலைக்கிறதுக்கு இதுல மருந்துல வேற எதையோ கலக்கி கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏ என்னடா ஏன் ஓட்டு வாரிசை நான் கலக்கி பாப்பனா, உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிருச்சா, கனவு கண்டுட்டியான்னு சவுந்தரபாண்டி கேட்கறாங்க. இந்த கிழவிகிட்ட நீ மருந்து கொடுத்ததையும் நான் பார்த்தேன், இந்த கிழவி நீ கொடுத்ததை இதுல கலக்குனதையும் நான் பார்த்தேன்.
என்
கண்ணு முன்னாடி கலக்குன மருந்து வேற, இப்ப தனியா கொண்டுகிட்டு வந்து கலக்குன மருந்து வேற.
என்
தங்கச்சிக்கு யாரும் எதுவும் மருந்து கொடுக்க வேண்டாங்கிறாங்க சண்முகம். டேய் சண்முகம், சடங்கு சம்பிரதாயத்தெல்லாம் ஒழுங்கா நடத்த விடவே மாட்டியா?
இதுக்கு
இதுதான் ஜாமி நான் எஸ்கே மட்டும் தனியா கூட்டிட்டு வந்து செய்யறேன்னு சொன்னேன், நீ கேட்டியா அப்படிங்கிறாங்க பாக்கியம். ஏ உனக்கு எப்ப பார்த்தாலும் சந்தேகம் தீரவே தீராதா? அந்த மருந்துல அப்படி என்னடா நான் கலக்கியிருப்பேன், அவ என் வீட்டு மருமக, என் வாரிசு, முத்துப்பாண்டி என்னோட மவன், அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. உன்னோட நடிப்பெல்லாம் தெரியும் ஐயாங்கிறாங்க சண்முகம்.
இப்போ
உனக்கு என்ன அந்த மருந்துல நான் ஏதாவது கலக்கியிருப்பேன்னு நினைக்கிறியா? அந்த மருந்தை கொடு நானே சாப்பிட்டு பார்க்குறேன்னு சவுந்தரபாண்டி அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டு பார்க்குறாங்க. அதுல எதுவும் ஆகாதனால அவரும் சாப்பிட்றாரு.
ஏ
சண்முகம் ஏன்டா இப்படி சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்க? ஏ சண்முகம், உன் சந்தேக பத்தியால இப்ப பாரு செய்ய வேண்டிய காரியத்தை சரியா செய்ய முடியாம போச்சு. உன்னோட சந்தேக பத்தியை எப்பதான் விடுவேன்னு தெரியலன்னு சொல்லி எல்லாரும் போட்டு சண்முகத்தை திட்டுறாங்க.
மறுபடியும்
சடங்கெல்லாம் ஆரம்பிச்சு எஸ்கேக்கு மருந்து கொடுக்குறாங்க.
ரெண்டாவது.
ரெண்டாவதா கொடுக்குற மருந்து தான் சவுந்தரபாண்டி வேற ஏதோ கலப்பு மருந்து கொடுத்துட்றாங்க. சவுந்தரபாண்டி எல்லாத்துக்கும் முன்னாடி தந்திர வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மருந்தை கொடுத்ததும் எஸ்கேக்கு மருந்து வேலையை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் ஐயோ அம்மானு பதறிக்கிட்டு போறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட பார்க்கலாம்.